தூர்தர்ஷன் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய 4 நாடுகள் இந்த குவாட் அமைப்புல இந்திய மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்காங்க. அதுல ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது, பிற நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படின்னு இந்த குவாட் அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் கூட்டறிக்கையை விட்டிருக்கின்றன. இதற்கு பின்னணியில கடல் சார்ந்த பல்வேறு ஆதிக்கங்கள் குறித்தும் பேசப்பட்டிருக்கிறது. அதான் இந்த விவாதத்துடைய தலைப்பாகவும் மாறி இருக்கிறது. பிற நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, குவாட் சுற்றறிக்கை சொல்வதென்ன? இது சார்ந்த 2 கருத்துரையாளர்கள் நம்மோடு இன்று பேச இருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். சர்வதேச உறவு சார்ந்த பேராசிரியர் திரு மாரிமுத்து, பேராசிரியர் கணேஷ்குமார் இருவரும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் கணேஷ்குமார் இருந்து கணேஷ்குமார், 4 நாடுகள், முதல்ல இந்த குவாட் அமைப்பு அதனுடைய சிறப்பம்சம் என்ன?
குவாட் அப்படிங்கிறது வந்து குவாட்ரிலேட்டரல் டயலாக் அப்படின்னு சொல்லப்படுகிற நான்கு நாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இந்த நான்கு நாடுகள் கூட்டமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இது மெயினாக வந்து யாருடைய பிரெயின் சைல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்த ஜப்பானுடைய பிரதமர் ஷின்சோ அபே அவர்களுடைய பிரெயின் சைல்டு, அவருடைய எண்ணத்தில் உதிக்கப்பட்ட ஒரு எண்ணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் வந்து முதல் முதல்ல எதுக்காக இந்த குவாட் அப்படின்ற அமைப்பு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவுடைய ஆதிக்கத்தை உலகம் முழுக்க இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஆசியா பசிபிக் அப்படின்ற ஒரு பகுதியாக கொண்டு போகும்போது ஆசியா பசிபிக்ன்றது ஆசியாவே இல்லாம வெறும் சீனா நாட்டை முன்னிறுத்தி சீனா பசிபிக் அப்படின்ற மாதிரி போகுது அப்படின்றதுனால ஆசியா பசிபிக்ன்ற ஒரு வார்த்தை வந்து ஒரு முக்கியத்துவம் பெறாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அது இந்தோ பசிபிக் அப்படின்றத எடுத்துட்டு போகலாம். அதாவது இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் இருக்கிற நாடுகள் அப்படின்னு இந்தியா இந்தோ பசிபிக் அப்படின்ற ஒரு ஸ்லோகனை எடுத்து கொண்டு வந்தது வந்து அவர் தான் முதல் முதல்ல ஷின்சோ அபே அவர்கள் கொண்டு வந்தார். இதுல வந்து முக்கியமான நாடுகள் அப்படின்றது நாலு பகுதிகளில் இருக்கிற ஒரு நாடுகள், அதாவது இந்தியா, அதே மாதிரி கிழக்கு சைனா கடல் பகுதியோட நார்தன் சைடில் இருக்கிற ஜப்பான், அதே மாதிரி அதோட கீழே இருக்கிற ஆஸ்திரேலியா, அதே மாதிரி பசிபிக் பெருங்கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற இது அமெரிக்கா. இந்த நாலு நாடுகளும் சேர்ந்து குவாட்ரிலேட்டரல் டயலாக் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது வந்து ரொம்ப நாளா இருந்தது. ஆனா அது எப்போ முக்கியத்துவம் பெற்றுதுன்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் narendramodi அவர்களுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 2014 அப்புறமா, அதே மாதிரி அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் இது ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கப்பட்டது நிறைய மாறுதல்கள் நிறைய எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா சைனாவை கவுண்டர் பண்றதுக்குன்னு ஆரம்பிச்சுட்டு அதோடைய பர்பஸ் சால்வ் ஆகாம இருந்தது. ஆனா அது எப்போ வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெற்றுதுன்னு பார்த்தீங்கன்னா 2016ல இருந்து 20க்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் அமெரிக்காவும் ஃபுல் பவர்ல ஒரு நல்ல ஒரு தலைவர்கள், அதாவது எது உண்மையா யார் எதிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு தலைவர்கள் ரெண்டு பேர் சேர்ந்த உடனே இது வந்து ஒரு முக்கியத்துவம் பெற்றது. அதன் மூலமாக பல முடிவுகள், முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதனால சைனாவுடைய ஆதிக்கம் முக்கியமா கண்ட்ரோல் பண்ணது. ஏன் சைனாவை ஆதிக்கம் கண்ட்ரோல் பண்ணணும்? ஏன் இப்ப வந்து சைனா வந்து சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி எங்களை வந்து எதிர்த்து நீங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. சைனா வந்து 14 நாடுகளை பார்டராக, அதாவது என்ன சொல்ல, எல்லை பகுதிகளாக கொண்ட ஒரு நாடு. 22 நாடுகளை பார்டர் டிஸ்பியூட் இருக்கு. 22 நாடுகளோட பார்டர் டிஸ்பியூட் இருக்கிற ஒரு கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அலாஸ்கால ப்ராப்ளம் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா பெருங்கடல்ல ப்ராப்ளம் இருக்கு. அந்த தென்சீன கடல் அப்படின்றது பேரளவுல தான் சீன கடல் இருக்குதுன்னு பார்த்தா அந்த தென்சீன கடல் முழுக்க வந்து எங்களுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்றதுனால அந்த பகுதி முழுக்க எங்களுடைய ஆளுமை கீழே இருக்கு. ஏன்னா டெரிட்டோரியல் வாட்டர்ன்றதை போகி அது வந்து காலங்காலமா நாங்க வந்து அந்த இடத்துல வந்து உபயோகப்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்கோம்.
பயன்படுத்திட்டு இருக்கோம். பயன்பாட்டு உரிமையை கேட்கிறாங்க,
பயன்பாட்டு உரிமை எங்களுது தான் இருக்கு, நாங்க தான் அதோடைய உரிமை அந்த மாதிரி கேட்கறாங்க.
ஈஸ்மெண்ட் ரைட்ஸ்.
ஸோ இதை கவுண்டர் பண்றதுக்கு மற்ற நாடுகளும் முன் வரணும். அதே முக்கியமான நாடுகள்னு பார்த்தீங்கன்னா சைனா எதிர்த்து நிற்கக்கூடிய நாடுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 நாடுகள் தான் இப்போதைக்கு அந்த பகுதியில். மற்ற நாடுகளுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு வச்சு பார்க்கும்போது இந்த குவாட் அமைப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. அதோடைய இப்ப அதாவது பைடன் அவர்களுடைய பதவி காலம் ஆரம்பிச்சது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குவாட் அமைப்பு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்ட மாதிரி தான் 4 ஆண்டுகளாக.
அந்த கடந்த 4 ஆண்டுகளாக.
கடைசியா இப்ப முடிய போகுது இவரோட ஆட்சி காலம். அடுத்தது ட்ரம்ப் வந்தா என்ன மாறுதல் பண்ணுவாரோ அது இப்பவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க அமெரிக்கா.
ஓகே,
ஸோ அப்படிதான் நான் பாக்குறேன். So most of the geopolitical அப்சர்வர்ஸும் அப்படிதான் பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இதுல முக்கியமா தென்கட சீன கடல்ல ஆதிக்கம் செலுத்துறது என்ன இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு சார்? அந்த
இப்போ லாஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா போன மாசத்துல வந்து இல்ல இந்த மாசத்துல இந்த மாசத்தோட தொடக்க புள்ளியில வந்து பாத்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டில் இருக்கிற சில தீவுகள், அவங்களுடைய ஆளுமைக்குள்ள இருக்கிற தீவுகளுக்கு பக்கத்துல பிலிப்பைன்ஸோடைய கடலோர கப்பற்படை coast guard, Philippines coast guard போகுது. அந்த கோஸ்ட் கார்டு கப்பல் மீது சைனாவுடைய கோஸ்ட் கார்டு கப்பல் வந்து தண்ணீரை பீச்சி எடுத்து தாக்குதல் பண்ணி அந்த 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 தென்சீன கடல் பகுதியில், அதாவது பிலிப்பைன்ஸ் நாட்டோடைய உள்நாட்டு விவகாரம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயத்த சைனா வந்து என்னுடைய ஆளுமைக்குள்ள இருக்குது, இது வந்து என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்ட இடத்துல நீங்க ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லி, இது வந்து பைரேட்ஸ் அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க ஜென்ரலா, அதாவது கடல் கொள்ளையர்கள்னு சொல்லுவாங்களே அவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஜூரிஸ்டிக்ஷன்.
ஆனா ஒரு நாடு வந்து அந்த மாதிரி விஷயத்த பண்ணது இந்த மாசத்தோடைய தொடக்க புள்ளியில நம்ம இதை பார்த்தோம்.
ஸோ ஒரு பெரிய எல்லை பிரச்சனையை கடலுக்குள்ள அவங்க கட்டமைச்சிட்டு இருக்காங்க சைனா.
அவங்க கடல் மூலமாக எடுத்துட்டு வர ட்ரை பண்றாங்க. அப்ப பிலிப்பைன்ஸ் வந்து நம்ம நாடு, அதாவது இந்தியாவோட ஒரு நல்ல உறவு கொண்ட ஒரு நாடுன்னு எடுத்துக்கலாம், அமெரிக்காவோட நல்ல உறவு கொண்ட நாடுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இதை வந்து இதை கண்டிக்காம போக முடியாது. அன்னைக்கே நம்ம வந்து கண்டிச்சோம், உலக நாடுகள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா அதை வந்து அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வரணும்ல. சும்மா இது அவங்க வந்து சைனா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம வந்து எதுவுமே பண்ணாம மற்ற நாடுகள் வேடிக்கை பார்க்க முடியாது. இது நீ பிலிப்பைன்ஸ்க்கு நடந்தது, நாளைக்கு எந்த நாட்டோடைய கப்பலுக்கு வேணா நடக்கலாம். ஸோ அதே மாதிரி முக்கியமா வியட்நாம், அப்புறமா புரூனையில கூட அவங்களுக்கு ப்ராப்ளம். எல்லா நாடும், அதாவது தென்சீன கடல் பகுதியில இருக்கிற நாடுகளும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பலவும் அந்த
அதாவது மலேசியால இருக்கக்கூடிய தீவு பகுதிகள் எல்லாத்தையும்
பகுதிகளும் எல்லாமே சேர்த்து தான். போர்னியோ கூட உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த 4 நாடுகளும் முக்கியமா இந்த குவாட் அமைப்பு மட்டும்தான் இவங்களால வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு அதுக்கான ஒரு சொல்யூஷனை எட்ட முடியும் அப்படின்றத வந்து உலக நாடுகள் பார்த்துட்டு இருக்கிறதுனால நாம வந்து இப்போதைக்கு ஒரு கூட்டு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த குவாட்ல எல்லா நாட்டு, அதாவது இந்த 4 நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் சந்திச்சு பேசி டோக்கியோ நகரத்துல நடந்தது. அதுல வந்து யாரும் எந்த ஒரு நாடும் வந்து இது உலகத்துல இருக்கிற முக்கியமான கடல் பகுதின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 3-4 சோக் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆக்சுவலா சோக் பாயிண்ட்ன்றது வந்து அதாவது எல்லா கப்பலும் போயிட்டு ஒரு இடத்துல அப்படி ஒரு குறுகலான ஒரு பாதை வழியா கடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல அந்த கடல் அமைப்பு இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது அதுல இந்திய பெருங்கடல்ல மாத்திரம்தான் வந்து பாத்தீங்கன்னா 4 சோக் பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த 4 சோக் பாயிண்ட்ஸ்ல முக்கியமான ஒரு சோக் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா அப்படின்னு சொல்லுவோம். மலாக்கா ஸ்ட்ரைட், அதாவது மலேசியா தீபகற்பத்துக்கும் இந்திய அதாவது இந்தோனேஷியாவுக்கும் நடுவுல இருக்கிறது. அதுல இருந்து வெளியில வரும்போது அந்தமான் நிக்கோபார் தீவு வழியா வெளியில வருவாங்க. அந்த பகுதி வந்து ஒரு முக்கியமான சோக் பாயிண்ட். ஏன்னா தென்சீன கடல் பகுதியில இருந்து வந்து நம்ம வந்து அந்தமான் சீயோ இல்லைன்னா பே ஆஃப் பெங்கால்குள்ளே வர பகுதி. ஸோ அந்த இடத்துல நம்மளுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சோக் பாயிண்ட் அது இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு பகுதி, இந்தியாவோட பகுதியும் எடுத்துக்கலாம், உலகத்தோடைய ஒரு 40% ஒரு கடல் போக்குவரத்தும் அந்த என்ன சொல்றது வால்யூம் வச்சு பார்த்தாலும் வேல்யூ வச்சு பார்த்தாலும் ஒரு முக்கியமான ஒரு சோக் பாயிண்ட்ன்றது வந்து அந்த மலாக்கா ஸ்ட்ரைட் அப்படின்ற பகுதி. ஸோ அதனால நாமளும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கோன்றதுனால நம்ம யாரும் எந்த ஒரு நாடும் இன்னொரு நாடு மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. இந்த வழியா இப்படிதான் போகணும், இது இப்படிதான் நீங்க பிஹேவ் பண்ணணும்னு சொல்ல முடியாது.
ஒரு டிசிப்ளினை உருவாக்குறதுக்காக.
கரெக்ட், ரூல் பேஸ்டு ஒரு லாஸ் கொண்டு வரும்.
சரி, மாரிமுத்து சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த குவாட் இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டத்துல சில விஷயங்கள் பேசுறாங்க. அதுல இந்தியா சீன எல்லை பிரச்சனை குறித்து பேசுகிற போது மூன்றாம் நபர்கள்லாம் இதுல தலையிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள்லாம் பேட்டிகள்ல வந்ததான தகவல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. என்ன நடந்துச்சு
இந்தியாவுடைய எல்லை பிரச்சனை, சைனாவுடைய எல்லை பிரச்சனை தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலுமே இந்தியா மிக தெளிவா இருக்கு. எந்த ஒரு மூன்றாம் நாடையுமே இதுல வந்து நாம் அனுமதிக்க கூடாது. ஏன்னா வந்து இந்தியாவுடைய நிலப்பகுதியை வந்து ஒரு மூன்றாம் நாடு மூலமாக பேச்சுவார்த்தை மூலமாக பேசுவதை விட நேரடியாக அதை சைனாவுடன் பேசி தீர்க்கணுங்கிறதுல இந்தியா வந்து ஆரம்ப காலம் முதல்ல தெளிவா இருக்கு. ஸோ அதைத்தான் வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெயசங்கர் அவர்கள் இப்ப தெளிவுபடுத்திருக்காங்க.
தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஸோ இந்த வரலாற்றின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஸ்டாண்ட், இந்த முக்கியமான இந்த நிலையில இருந்து இந்தியா என்னைக்குமே பின்வாங்க கிடையாது. அது அமெரிக்காவா இருக்கட்டும், எந்த ஒரு வல்லரசு நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, எந்த இல்ல ஐரோப்பிய நாடுகளுடைய தலையீடோ வந்து இந்தியா எப்பயுமே அனுமதிக்க கிடையாது. ஸோ இந்த குவாடுங்கிறவுடைய மெம்பர்ஷிப்ல இருந்தாலுமே தன்னுடைய நிலப்பகுதி சார்ந்து எந்த ஒரு எல்லை பிரச்சனையிலையோ, அது குறிப்பா வந்து சீனாவுடைய எல்லை பிரச்சனையை தெளிவா, மிக தெளிவா இந்த இருதரப்பு பிரச்சனையாக தான் இந்தியா வந்து இதை கையாளணும் மிக ஆரம்பத்துல இருந்து தெளிவா இருக்காங்க. அது வந்து மோடி அரசுங்க வந்து திரு narendramodi அவருடைய அரசுமே வந்து மிக தெளிவா இருக்காங்க. எந்த விதத்துல வந்து எந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் ஆனாலுமே இந்த எல்லை பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து மிக தெளிவா இருக்கணும். சைனா கூட we should not compromise அப்படிங்கிறதுல அது மிலிட்ரி பாயிண்ட் ஆஃப்ல இருந்தாலும் சரி, இல்லாட்டா வந்து வெளியுறவுத்துறை பாயிண்ட் ஆஃப்ல இருந்தாலும் சரி, எந்த ஒரு பார்வையிலுமே இந்தியா வந்து மிக தெளிவா இருக்காங்க. அதைத்தான் வந்து திரு ஜெயசங்கர் அவங்க மீண்டும் ஒரு நினைவுபடுத்தியிருக்காங்க. அதை நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு போரத்துல வந்து தன்னுடைய எல்லை பிரச்சனையை வந்து எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல கரெக்டா சொல்லியிருக்காங்க.
சார், இன்னும் ஒரு விஷயமாட்டு நம்ம அங்க பார்க்கும்போது தீவிரவாத அமைப்புகள் குறித்து கூட அவங்க பேசியிருக்காங்க, அல் கொய்தா அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம். அதுல முக்கியமா அந்த சாப்டரை ஓபன் பண்றதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா வந்து America war and terrorism from the அமெரிக்காவுடைய அந்த ஆரம்ப இதனால இந்த அமைப்புல இருக்க பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும்தான் வந்து இந்த வார் அண்ட் டெரர்ல வந்து அமெரிக்கா சார்பாகவும் ஐரோப்பா சார்பாகவும் கலந்துக்காத ஒரு நாடு. ஸோ இந்த கூட்டமைப்பே வந்து அடிப்படையிலே வந்து வார் அண்ட் டெரர், தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு அமைப்பாக தான் வந்து ஆரம்பத்துல இது வந்து ஆரம்பிச்சாங்க. அது இதுலேயே வந்து தலைப்புலேயே இருக்குது, குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி ஃபோரம் தான். ஸோ அதனால தான் வந்து இந்த அமைப்புடைய முக்கியமான சாரசமே இந்த நான்கு நாடுகளுடைய அடிப்படையான தீவிரவாத தாக்குதல்களை வந்து தடுத்து நிறுத்தல், தகவலை பரிமாற்றம், அப்புறம் வந்து முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை, பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து பகிர்ந்து கொள்வதற்கு, இதுதான் வந்து இந்த நான்கு நாட்டுடைய கூட்டமைப்போட முக்கியமான சொல்ல. இது இந்தியா வந்து இந்த சமீபமா வந்து அமெரிக்கா கூட நெருக்கமா இருக்கிறனால இந்த இந்த நட்பு, இந்த இரு நாடுகளுக்கிடையான ஒரு வெளியுறவு கொள்கையின் மூலமா வந்து இந்த குவாட்ல வந்து இந்தியாவை சேர்ந்திருக்கிறது வந்து இந்தியாவுக்கு ஒரு வகையில நல்லதுதான். ஆனா வந்து இந்தியாவுடைய நான் அலைன் ஸ்டாண்ட் பாயிண்ட் ஆஃப் நான் என்னது அணிசேரா கொள்கையில பார்வையில பார்க்கும்போது இது கொஞ்சம் வந்து நம்ம மாறி போனா இருக்கு. ஆனா இந்தியாவுடைய பாதுகாப்பின் காரணமாக நம்ம சேர்ந்திருக்கோம் சொல்லி மிக தெளிவா வந்து இந்தியா அதையும் வந்து தன்னுடைய நிலைப்பாடையோ இல்லாட்ட பாதுகாப்பு தான் எங்களுடைய முக்கியம், இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக நாங்க யாரு கூட அணி சேர தயாரா இருக்கோம், எங்களுடைய இந்த இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை வந்து நாங்க பாதுகாக்கணுங்கிறத வந்து அந்த முதலாவது மாநாட்டிலே வந்து இந்தியா வந்து மிக தெளிவா வந்து வலியுறுத்திருக்காங்க. இந்த மக்களுடைய பாதுகாப்பின் அடிப்படையில தான் வந்து நம்ம குவாட்ல இருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த தகவல் பரிமாற்றம், தொழில்நுட்ப பரிமாற்றம், இது எல்லாமே வந்து வழக்கமா வந்து நம்ம இந்தியா வந்து மற்ற அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா கூட வந்து நம்ம வழக்கமா வந்து இவங்க கூட வந்து பரிமாறுக்கிற ஒரு நடைமுறை தான். ஸோ அதனால வந்து இந்த அமைப்புல சேர்றது மூலமா வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு சில வகையில நன்மை தான். என்ன ஒரு ஒரு மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தகவல் என்ன, இந்த அணிசேரா கொள்கைங்கிறத வந்து நம்ம வந்து எப்பயுமே இதையும் வந்து நம்மளுடைய ஒரு கொள்கையை வைக்கின்றனா தான் இந்தியாவுடைய ஒரு தனித்தன்மை வந்து உலக அரங்கில எப்பயுமே வந்து பேசப்படுங்கிறத என்னுடைய ஒரு ஒரு விளக்கம்.
பொதுவா அந்த குவாட் இந்த இந்த கூட்டமைப்பினுடைய அந்த ரெசல்யூஷன்ஸு அதனுடைய அறிக்கைகள்லாம் எந்த அளவுக்கு ஒரு பிராக்டிக்கலா எக்ஸிக்யூட் ஃபார்மேட்ல வலுவா இருக்கு, இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்கு?
இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா வந்து இந்த நான்கு நாடுகளுடைய குறிப்பா வந்து தகவல் பரிமாற்றம், அது குறிப்பா வந்து பாதுகாப்பு தொடர்பானதை இந்த முக்கியமான நீங்க கேட்டீங்களே போன கேள்வியோட தொடர்ச்சி தான் இந்த அமைப்புடைய முக்கியமான இதை வந்து தீவிரவாதிகள் அமைப்புகளுடைய பண நடமாட்டம், பணம் பரிவர்த்தனைகளையோ இல்லாட்டா அவங்களுடைய நடமாட்டங்களையோ வந்து இந்த நான்கு நாடுகளுக்குள்ள வந்து தகவல் பரிமாற்றிக் கொள்றது, அதன் மூலமா வந்து சர்வதேச அமைப்புகள்ல வந்து இந்த நான்கு நாடுகளும் ஆதரவை கொடுக்கிறது தான் வந்து இந்த அமைப்போட முக்கியமான நோக்கம். அதனால வந்து தீவிரவாத அமைப்பு, இந்த தகவல் தொழில்நுட்பம் பரிமாற்றம், அவருடைய நடவடிக்கை அது கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்.
இல்ல எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராங்கா இருக்குமா? இந்த கூட்டம் போடுறாங்க வெளியூர்.
நான் அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஹார்ட் கோர் பாலிடிக்ஸ் இறங்கல, it is always secondary sources. ஏன்னா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்றது. உங்களோட பிரைமரியா வந்து ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை ஷேர் பண்றது, ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றது, ஏரியல் மானிட்டரிங் பண்றது, அவகாஸ் மூலமா இந்த இந்தியன் ஏர் ஃபோர்ஸஸ் வந்து இந்தியன் ஓஷன்ல இருந்து கிட்டத்தட்ட பசிபிக் ஓஷன் வரைக்கும் வந்து ஒரு மானிட்டரிங் பண்ணலாம், சர்வேலன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு செகண்டரி நம்ம வந்து டைரக்டா வந்து மிலிட்டரி சொல்யூஷனோ எதுவுமே இல்லாம இருந்தாலுமே ஒரு இந்த மாதிரியான ஒரு இரண்டாம் தரப்பு நம்ம இந்தியா வந்து தன்னுடைய அதான் வாக்குறுதிகளை நம்ம வந்து ஒரு டைரக்டா எந்த வித மிலிட்டரி என்கேஜ்மெண்ட் இல்லாட்டினாலுமே, மோதல்லையோ இல்ல பங்கெடுப்பு இல்லாட்டினாலையோ இந்த மாதிரி இரண்டாம் தரப்பு செயல்பாடுகள் மூலமா நம்முடைய அரசியலை வந்து உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த இது இந்த அவங்களுடைய கொள்கை. நீங்க கேட்டீங்களே இந்த இது எந்த அளவுக்கு நடைமுறை, கண்டிப்பா வந்து இது சிறப்பாக நடைமுறை. ஏன்னா வந்து இது மூலமா வந்து நான்கு நாடுகளுடைய ஒரு தகவல் பரிமாற்றம் ஒரு விதமான ஒரு நெருக்கத்தை தான் ஏற்படுத்தும். ஆனா வந்து ரொம்ப ஒரு அமெரிக்கா மற்ற ஆஸ்திரேலியாவுடைய நெருக்கத்துக்கோ நம்ம அந்த அளவுக்கு வந்து நெருக்கமா போவோம்னா அது சந்தேகம் தான். ஆனா ஒரு வகையில நம்மளுடைய பாதுகாப்பின் காரணமா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து இந்த நாட்டினுடைய அந்த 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 மந்திரி மினிஸ்டர்கள் மீட்டிங்ல நடந்த அந்த எல்லா தீர்மானங்களும் ஓரளவுக்கு நடைமுறைப்படுத்துங்கிறது எதிர்பார்ப்பு தான்.
சரி சரி
கண்டிப்பா அது வந்து எந்த
சரி, ஓகே ஓகே மாரிமுத்து சார். கணேஷ்குமார், சில கூட்டமைப்புல G20 மாதிரியான கூட்டமைப்புல இந்தியாவோடு சேர்ந்து இந்த நாடுகள்லாம் பயணிக்குது.
எல்லாமே இருக்கு.
இப்போ இந்த குவாட் மாதிரியான கூட்டமைப்புல சீனாவுடைய செயல்பாடுகளை எதிர்க்கிறது. இப்படி எதிர்க்கும் போது இன்னொரு கூட்டமைப்புக்குள்ள இவங்க இணைந்து செயல்படுற போது ஒரு முரணான சுச்சுவேஷன் ஏற்படுமா? நீங்க தனியா போடக்கூடிய ஒரு கூட்டத்துல எங்களை எதிர்த்து சில விஷயங்களை நீங்க என்ன பண்றீங்க, ரெசல்யூஷனை உருவாக்குறீங்க. இங்க நாங்கள் ஏன் இணைந்து செயல்பட வேண்டும்? ஏன்னா நம்ம தனியா பேங்கு உருவாக்கணும் அப்படிங்கிற பல செயல் திட்டங்களை G20 சமிட்ஸ்ல நம்ம வச்சிருந்தோம் இல்லையா? அந்த ஒரு கான்ட்ரடிக்ஷன் உருவாக்குமா கணேஷ்?
அதாவது மெயின் கான்ட்ரடிக்ஷன் இருக்காது. நீங்க வந்து அந்த ஜாயிண்ட் இது ரிலீஸ் பண்றாங்களே, ரிலீஸ் ஜாயிண்ட் ப்ரெஸ் ரிலீஸோ இல்லை ஜாயிண்ட் ரிலீஸ் ஆஃப் ஒரு பிரகடனம் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா?
எஸ்.
ஸோ நியூ டெல்லி பிரகடனம் அந்த மாதிரி ஒன்று அனௌன்ஸ் பண்ணும் போது எல்லா நாடுகளும் சேர்ந்து டிசைட் பண்ணிட்டு தான் எடுத்துட்டு வருவாங்க. அது வந்து பெரிய கூட்டமைப்பு. நீங்கள் சொல்றது யூஎன்ஓ இல்லைன்னா வந்து இப்போ பிரிக்ஸ் ப்ளஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் சொன்ன G20ஓ G7ஓ G8ஓ எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ பேர்னிங் இஷ்யூ எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரேடு மாத்திரம் இல்லாமல் அதாவது செக்யூரிட்டியே அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு. இன்னொரு நாட்டோடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிடுற மாதிரி தான் இப்போ சைனாவுடைய செயல்பாடுகள் இருக்குன்றதுனால தான் சைனாவோட பேரை சொல்லலை, டைரக்டா பேர் சொல்லலை. ஆனா இந்த பிராந்தியத்துல சில நாடுகள் வந்து இந்த மாதிரி வேலையை பண்றாங்க அப்படிங்கிறது தான் அந்த அந்த ஜாயிண்ட் இதுலயே வந்தது, ப்ரெஸ் டிக்ளரேஷன்லேயே வந்தது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது சைனாவை எங்கேயுமே நேம் பண்ணல. அதே மாதிரி சைனாவும் நேம் பண்ணாம தான் சொல்லியிருக்காங்க, எங்களை வந்து நீங்க ஸ்ட்ராங்காக பண்ண முடியாது அப்படின்றத சைனாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லா நாடும் தன்னைத்தானே ஒரு சுதந்திரமா இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே தன்னுடைய செக்யூரிட்டிக்காக தான் வேலை பார்ப்பாங்க. அதுலேயும் இப்போ வந்து இது ஆதிக்கமும் மேலாதிக்கமும் மட்டும் உலகத்தோடைய கொள்கை கிடையாது இப்போதைக்கு. நீங்க அதாவது அமெரிக்காவோ இல்லை மேற்கத்திய நாடுகளோ எடுத்துக்கிட்டாலும் மேலாதிக்கம் மேலோங்கி இருக்கிற நாடுகள் தான் இதெல்லாம், நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனாலும் வச்சு பார்த்தோம்னா இப்ப ஜப்பானோ இல்லை ஆஸ்திரேலியாவோ இல்லை இந்தியாவோ வந்து அந்த மேலாதிக்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு நாடு மாதிரி கிடையாது. ஆனா இவங்க இந்த மூணு நாடுகளுமே நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சைனாவில் வரும்போது, சைனா கிட்ட இருந்து பிரச்சனை வரும்போது இந்த அமெரிக்காவுடைய உதவியோ மேற்கத்திய நாடுகளோட உதவியோ நம்ம டைரக்டா கேட்கணும்னா நம்ம வந்து ஒரு ஒன்று மிலிட்ரி பேக்ல இருக்கணும், இல்லைன்னா மாதிரி குவாட்ரி டைலாக்ல இருக்கணும். இது வந்து டைலாக் தான், இது வந்து மிலிட்ரி பேக் கிடையாது, இது வந்து ஒரு ராணுவ கூட்டமைப்பு கிடையாது. இதுல வந்து இது வந்து வெறுமன வார்த்தை போர் மாத்திரம் கிடையாது அப்படின்ற ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. என்னன்னா எப்பெல்லாம் டிசாஸ்டர் வருதோ அப்பெல்லாம் இந்த கூட்டமைப்பு ஒழுங்காக தான் செயல்பட்டு இருக்கு. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கும், டேட்டா ஷேரிங்லையும் நாளைக்கு இது மூலமா நாளைக்கு வந்து இந்த பிராந்தியத்துல ஒரு அமைதி நிலவரத்துக்கும் வளர்ச்சிக்காகவும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுல வெறும் லிப் சர்வீஸ் மாத்திரம் கிடையாதுன்றதை அவரே சொல்லிட்டார், நம்ம கேட்கவே வேண்டாம். ஸோ அடுத்தது வந்து இதோட அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போறது, சின்ன சின்ன தீவுகள்லாம் இருக்கு இந்த பசிபிக் பகுதியிலையும் இந்திய பெருங்கடல் பகுதியிலையும் சின்ன சின்ன தீவுகள்லாம் இருக்கு. இவங்க மேல வந்து ஆதிக்கம் செலுத்துறதுக்கு நிறைய நாடுகள் இருக்கு. ஸோ நான் வந்து வெறுமனே சைனா மாத்திரம் சொல்ல மாட்டேன், மேற்கத்திய நாடுகளும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ இப்போ வந்து ஆதிக்கம் செலுத்தி இவங்களை இப்படிதான் நீங்க நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் அந்த நாட்டுடைய சவர்னிட்டி, அதாவது இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலை தான் எந்த நாடாக இருந்தாலும் பார்க்கும். ஸோ அது அந்த மாதிரி சமயத்துல ஒரு கூட்டமைப்புன்னு இருக்கும்போது அந்த கூட்டமைப்புல எல்லாருமே ஒரு சரிக்கு சமமா வச்சு ட்ரீட் பண்ணும்போது அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு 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 ரிசல்ட் ஓரியன்ட் ஒரு முடிவு வந்து எட்டப்படும். அதை நோக்கி தான் இந்த குவாட்ரிலேட்டர் டைலாகும் நகருது. ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ கண்டிப்பாக பெட்டராக இருக்கு. அடுத்த 4 வருடங்கள்ல கண்டிப்பா இதோடைய வெற்றி வந்து கண்டிப்பா உறுதிப்படுத்தப்படும். ஏன்னா அப்படிதான் உலக நாடுகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெருந்தொற்றுக்கு அப்புறமா, ஒரு பெரும்போருக்கு அப்புறமா, கல்ஃப்ல இருக்கிற ஒரு பெரும் ஒரு ஒரு டிஸ்பியூட்டுக்கு அப்புறமா, ஒரு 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 அசம்பாவித சம்பவம் காசால, ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது உலகமே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம போயிட்டு இருக்க ஒரு தன்மை இருக்குது. இந்த சமயத்துல வந்து இந்த கூட்டமைப்பு இப்படி பிரிக்ஸ் பிளஸ் ஒரு பக்கம், அதாவது ஆசியாவிற்கான ஆப்பிரிக்கா நாடுகளுக்கான ஒரு கூட்டமைப்பா இப்போ போயிருக்கு. ஸோ அது மாதிரி குவாடுன்றது வந்து கண்டிப்பா வளர்ச்சி பெற ஒரு ஒரு வழிவகை இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேனே தவிர குவாடு வந்து டைல்யூட் பண்றதுக்கோ இல்லை இப்போ இதுக்கு மேலே வந்து குவாட் டைல்யூட் ஆக முடியாது. ஆச்சுன்னா
டைல்யூட் ஆக முடியாது. ஒரு விஷயம் சார், பிற நாடுகளுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது சீனா அப்படின்னா இந்த 4 நாடுகளை மட்டுமே மையப்படுத்தி பேசப்பட்ட ஒரு விஷயமா, இல்ல மற்ற நாடுகளோடு இணைத்து எல்லா நாடுகளையுமே இது கட்டுப்படுத்த முயல்கிறது?
இல்லை மற்ற நாடுகளுமே, அதாவது அவங்க தான் இப்போ வேர்ல்டு லார்ஜஸ்ட் ட்ரேடிங் கண்ட்ரியாக இருக்காங்க. அவங்களுடைய ஃபுல் எக்கானமியே எக்ஸ்போர்ட் எக்கானமியாக தான் இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் வந்து ஒரு 80% கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அந்த கப்பல் போக்குவரத்துல முக்கியமான ஒரு அங்கம் வகிப்பது அந்த கண்டெய்னர் அப்படின்றது தான். அந்த கண்டெய்னர் வந்து உலகத்தோடைய மொத்தம் கண்டெய்னரில் ஒரு 80-85% கண்டெய்னர் வந்து சைனாவுடைய கண்ட்ரோலில் இருந்தது கோவிட் டைமில். அப்போ ஒன்று வாங்கினேன்னு என்கிட்ட இருந்து வாங்கி இல்லை நீ வாங்கவே முடியாது, ஏன்னா கண்டெய்னர் எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேட் ஃபெய்த்தில் ட்ரேட் பண்ணக்கூடிய நாடு தான் சைனா அப்படின்றது வந்து உலக நாடுகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த பெருந்தொற்றுக்கு அப்புறமா வெளியில பெருந்தொற்றுல இருந்து எல்லா நாடும் விடுவிச்சு தன்னைத்தானே வெளியில வரும்போது இந்த நாட்டோட நம்ம வந்து வர்த்தகமோ இல்லை நாட்டோட நம்பியே நம்ம இருக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுகளை எல்லா நாடுகளும் எடுக்கிறாங்க. அதனாலதான் ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க. வேற எந்த நாடு வந்து சைனாவுக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கணும்னா அந்த அளவுக்கு பெரிய நிலப்பரப்பை கொண்டு இருக்கணும், அந்த அளவுக்கு பாப்புலேஷன் இருக்கணும், அந்த அளவுக்கு உழைக்கும் வர்க்கம் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வயசு இருக்கணும். இது எல்லாமே இருக்கக்கூடிய நாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான், பாரதம் தான். ஸோ அதனாலதான் பாரதம் வந்து இந்த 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 சமயத்துல முக்கியத்துவம் பெறுது. ஸோ நல்லா சைனா கம்பெனி அங்கேருந்து சைனாலேருந்து வெளியேற கம்பெனி ஒன்று இந்தியாவுக்கு தான் மெயினாக முதல்ல வருவாங்க. அதுக்கப்புறமா மற்ற நாடுகள், அதாவது மலேசியா இருக்கட்டும், தாய்லாண்டா இருக்கட்டும், இல்லைன்னா வியட்நாம் ஆகட்டும், இந்த நாடுகள்லாம் இந்தோனேஷியா இந்த நாடுகள்லாம் போகிறதுக்கு ரீசன் வந்து நாம வந்து ஓரளவுக்கு நம்ம சைனாவோட ஆல்டர்னேட்டிவும் நம்ம ஃபார்ம் ஆயிருக்கும். அதனாலதான் குவாடு இருக்கு. அதாவது இந்தியா எந்த ஒரு கூட்டமைப்பில் இருந்தாலும் அந்த கூட்டமைப்பு முக்கியத்துவம் பெறுறதுக்கான காரணம் இதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ அந்த சைனாவுக்கு கவுண்டர் பண்ணக்கூடிய அளவுக்கு நிலப்பரப்பு, உழைக்கும் நிலையில் இருக்கும் குடிமக்கள், நம்மளுடைய மீடியன் ஏஜ் வந்து 28 வயசு, நம்மளுடைய சராசரி ஒரு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 28, வெரி யங் பாப்புலேஷன் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி அறிவு சார்ந்த ஒரு ஒரு குடிமக்களை கொண்ட ஒரு நாடு அப்படின்னு வச்சு பார்க்கும்போது சைனாவுக்கு கிளியர் கட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும், பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு. ஸோ பழம்பெரும் நாகரிகம் எல்லாமே சைனாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வரதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கிற இந்த நாடு இந்த பாரத நாடு அப்படின்றதுனால தான் இந்தியா எந்த ஒரு கூட்டமைப்புல போனாலும் அந்த கூட்டமைப்பு ஒரு முக்கியத்துவம் பெறுறதா நான் பார்க்குறேன். இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இதுமேல் இது மாத்திரம் இல்லை, இது
ஒரு த்ரஸ்ட்ஃபுல், ஒரு ஃபெய்த்ஃபுல் அண்ட் இங்க இருக்கக்கூடிய சாஃப்ட்
சாஃப்ட் பவர் முக்கியமா. ஏன்னா நம்ம வந்து எந்த நாட்டு மேலேயும் படையெடுத்து அந்த நாட்டை அடிமைப்படுத்தணுமோ இல்லை, ஒரு லோன் ஷார்க்காக கூட எடுத்துக்கோங்க. நேத்திக்கு மாலத்தீவோடைய அதிபர் மொய்சு அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து எங்களுடைய ரொம்ப நெருங்கிய கூட்டமைப்பு கொண்ட நாடு அப்படின்னு நேத்திக்கு அப்படியே ஒரு பெரிய பல்ட்டி ஒன்று அடிச்சு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து அவங்களோட வந்து நம்ம லோன் ஷார்க்கா பிஹேவ் பண்றதுன்னா பண்ணிருக்கலாம்.
இல்ல, பதவியேற்பு விழாவுக்கே வந்து அவரு
அதெல்லாம் அப்புறமா முடிஞ்சு போச்சு. அந்த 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 சமயத்துல இருந்த தகராறெல்லாம் வாய் வார்த்தைகள் தான்.
அந்த பிரச்சனை எல்லாம் அதை விட முடிஞ்சிச்சு
ஆனா முக்கியமான ஒரு முடிவு எடுக்கும் போது இந்தியா வந்து லோன் ஷார்க்கா இருக்க மாட்டாங்க, ஒரு சாஃப்ட் பவரா இருப்போம். அதே மாதிரி ஒரு சகோதர தன்மையோடு பழகக்கூடிய ஒரு நாடு. அது வந்து முடிவெடுக்கும் தன்மையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து நம்ம அதை தான் பார்க்கணும். இதே சைனானா அப்படி இருந்திருக்க மாட்டாங்க.
சார்.
அதனாலதான்
இதுக்கு சைனாட்ட இருந்து ரியாக்ஷன்ஸ் ஏதாவது வருமா சார்? இந்த மாதிரி
எதுக்கு இது வந்துருச்சு, ஆல்ரெடி வந்துருச்சு. சைனா வந்து எங்க மீது ஆதிக்கம் செலுத்த நாடுகள்லாம் எங்களை சுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத டேரக்டா சொல்லியிருக்காங்க. எங்களை வந்து ஆம் ட்விஸ்ட் பண்ண முடியாது, எங்கள் மீது நீங்கள் ஆதிக்கம் செலுத்த முடியாது, எங்களுடைய வளர்ச்சியை நீங்க கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு எல்லாம் இருக்குது அப்படின்றத குவாடோட ஆரம்பமே சைனா சொன்ன விஷயம் என்னன்னா, இது வந்து சைனாவுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பு, அதாவது நேட்டோ ஆஃப் the east அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே சொன்னாங்க டைரக்டா, நேட்டோ ஆஃப் the east வந்து இந்த குவாடு அப்படின்றத சொன்னாங்க. ஆனா நேட்டோன்றது வந்து ஒரு மிலிட்ரி கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட், ஆனா குவாடுங்கிறது ஒரு டயலாக் தான். ஸோ அதுலயும் மோஸ்ட்லி இது மிலிட்ரியே மோஸ்ட்லி இன்வால்மெண்ட் கிடையாது, it's a dialogue அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
மாரிமுத்து சார், உலக நாடுகளுக்கான பிரச்சனை இதை கையாளுறதுக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல்கள் இதெல்லாம் வந்து கொண்டே இருக்கு. இப்போ அமெரிக்காவில் நடைபெற இருக்கிற அந்த தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த இந்த கூட்டம், இதெல்லாம் அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய நாடு சைனா கூட இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த கூட்டமைப்புகளோடு சொன்னால்தான் கேட்கிற அளவுக்கு அமெரிக்கா இருக்கா?
இல்ல, கண்டிப்பா அது அந்த அளவுக்கு இல்ல. இது அமெரிக்காவுடைய அந்த அலை நாடுகளை, கூட்டாளி நாடுகளை வந்து இந்த பிராந்தியத்துல வந்து ஒரு வலுப்படுத்துறது, அதை வந்து எப்பயுமே மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு ஒரு பாலிசியா தான் வந்து.
இல்ல, ஏன்னா அந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அமெரிக்காவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துல ஒரு வெரி ஸ்ட்ராங்கான கண்ட்ரிஸ் தான் அந்த கூட்டமைப்புல இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் ஆஸ்திரேலியா.
ஆமா ஆமா. ஏன்னா இந்த ஒவ்வொரு நாடுகளுமே பாத்தீங்கன்னா வந்து இந்த சீனாவா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து அதனுடைய மற்ற நாடுகள் வந்து உலக அரசியல்ல வந்து தன்னுடைய நிலைப்பாடா இருக்கட்டும், அதை வந்து தெளிவா வந்து ஒரு நியூட்ரல் வேல தான் சொல்ற நாடுகளா இருப்பாங்க. அமெரிக்கா, இந்த ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், இல்லாட்டா இந்தியாவா இருக்கட்டும், இல்ல ஜப்பானா இருக்கட்டும், இது எப்பயுமே தன்னுடைய சுதந்திரமான ஒரு வெளியுறவு கொள்கையை தான் வந்து விரும்புவாங்க இந்த மூணு நாடுகளுமே. அப்படி இருக்கும்போது இது வந்து எந்த விதத்திலுமே வந்து அமெரிக்காவுடைய உள்நாட்டு தேர்தலையோ, அமெரிக்காவுக்கு வந்து ஓரளவுக்கு இது வந்து ஒரு சாதகமான இதுதான். ஏன்னா வந்து அவங்களுடைய ஒரு அந்த ஒரு வார் ஆன் டெரரா இருக்கட்டும், இல்லாட்டா அவங்களுடைய பாலிசி ஒரு எக்ஸ்டர்னல் பாலிசிக்கு வந்து ஒரு கிரெடிட் தான் இது கொடுக்கும். கண்டிப்பா குவாடுங்கிறது வந்து அமெரிக்கா தலைமையில இன்னொரு அலையன்ஸ் இருக்குது இந்த ஈஸ்ட். எப்படி வந்து அமெரிக்காவுக்கு வந்து அலையன்ஸ் வந்து யூரோப்ல வந்து யூரோப்பியன் யூனியன் இருக்குதோ, அதே மாதிரி இந்த ஈஸ்டர்ன் பகுதிக்கு வந்து கண்டிப்பா வந்து இந்த குவாடுங்கிற ஒரு அமைப்பு வந்து அதோடைய ஈஸ்டர்ன் தரப்பு. ஆனா வந்து இது நான் மிலிட்ரி அலையன்ஸ், இது வந்து ஒரு டயலாக் தான். நம்ம முன்னால் பேசின அந்த நம்முடைய பேராசிரியர் பேசுற மாதிரி இது வந்து ஒரு நான் மிலிட்டரி டயலாக் ஈவெண்ட். இப்போ வரைக்கும் தற்போதைய சூழ்நிலையில அதோடைய இந்த குவாடுங்கிற இந்த நான்கு நாடுகளுடைய கூட்டமைப்புங்கிறது வந்து ஒரு கருத்து பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் தான் அடிப்படையில அந்த ஒரு நோக்கத்தை தான் இதை ஆரம்பிச்சது. தகவல் வந்து நீங்க எதுக்கு கேட்டீங்க இல்லையா, பாதுகாப்பு தொடர்பான தகவல், தீவிரவாதிகளுடைய அவங்களுடைய நடமாட்டம், பணம் பரிமாற்றம், அப்புறம் வந்து சைனாவுடைய அந்த எதிர்ப்பு, இந்த நான்கு நாடுகளுமே சைனாவுடைய நேரடியாகவும் மறைமுகமாக பாதிக்கப்பட்ட நாடுகள் தான். இந்தியாவுக்கு வந்து சீனாவுடைய எல்லை தகராறு, ஜப்பானுக்கு அதே மாதிரி தீவுகள் தகராறு, ஆஸ்திரேலியாவுக்கு அதே போன்று வந்து அந்த இன்னும் சீன தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒவ்வொரு விதமான எல்லை பிரச்சனையும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை மூலமாக ஒவ்வொரு நாடுமே வந்து சீனாவுடைய நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்ல வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுனால இவங்க ஒரு இயற்கையாகவே உங்க ஒன்று கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு காரணங்கள் இருக்குது. அது வந்து அமெரிக்கா அந்த கூட்டணியில சேரும்போது அமெரிக்காவும் சரி மற்ற நாடுகளுக்கும் சரி, இந்த மற்ற மூன்று நாடுகளுக்குமே ஒரு வகையான ஒரு கிரெடிபிலிட்டி கிடைக்கும். ஸோ இந்த பார்வையில பார்க்கும்போது இது அமெரிக்காவுக்கு தான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், ஒரு நல்ல ஒரு லாபம்ங்கிறது மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த கூட்டமைப்பு மூலமாக இந்த நான்கு நாட்டுகளுடைய கூட்டமைப்புங்கிறது வந்து அமெரிக்கா உடைய பார்வையில அமெரிக்காவுடைய நற்பெயருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் இந்த ஈஸ்ட் ஏசியா பகுதியில வந்து அது வந்து ஏற்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீன விவகாரங்கள், தைவான் விவகாரமா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து சவுத் சைனா சி அந்த கடல் பகுதி, தென் சீன கடல் பகுதியில இருக்க அந்த அமெரிக்கா கடற்படை உடைய கப்பல்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், இது எல்லாமே உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தேவை. இந்த அமைப்புகள் மூலமா வந்து நம்ம வந்து சீனாவுடைய எக்ஸ்ட்ரா டெரிட்டரியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம், இல்லை மட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்போடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ஆனா நேரடியா ஒரு ராணுவ செயல்பாடுகளோ மற்ற ஒரு தாக்குதலோ என்ன அந்த மாதிரி நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு வகையான இரண்டாம் கட்ட அழுத்தங்கள் கொடுக்கிற ஒரு அமைப்பா வந்து இந்த அமைப்பை வந்து கண்டிப்பா வந்து தேவைப்படும் பட்சத்துல வந்து இந்த நான்கு நாடுகளுமே பயன்படுத்துவாங்க. அதை தவிர வந்து இதை பெருசா வந்து இந்த அமைப்பின் மூலம் ஒரு ராணுவ நடவடிக்கை இருக்காது. நான் ராணுவ தகவல் பரிமாற்றம் கண்டிப்பா வந்து இதன் மூலமா எடுத்து பண்றாங்க. அதே மாதிரி இந்த ஓவர்சீஸ் மூலமா வந்து இந்த நெட்வொர்க்கிங் இருக்கு இல்லையா, இன்டர்நெட்டுடைய அந்த கேபிள்ஸ் ஏசியால இருந்து ஐரோப்பா வரை போற அந்த கேபிள்ஸோடைய செக்யூரிட்டி கொடுக்கறதுக்காக இந்த நான்கு நாடுகளும் வந்து முயற்சி பண்றாங்க. ஸோ இந்தியன் ஓஷன் ரிம், இந்த இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக வந்து அதோடைய தகவல் அமைப்பு சென்டர் வந்து குர்கான்ல, டெல்லி பக்கம் குர்கான்ல வந்து அமைப்பதற்கு முயற்சி பண்றாங்க.
சரி, நன்றி நன்றி சார். நன்றி மாரிமுத்து சார். கணேஷ் சார், மிகச் சுருக்கமா உங்களுடைய நிறைவான கருத்து.
அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் சொன்ன முக்கியமான பாயிண்ட் வந்து இந்தியா சைனாவுடைய இது பார்டர் டிஸ்பியூட்ல வேற ஒரு கண்ட்ரிக்கு ஒரு இடம் கிடையாது, நாங்களே நாங்கள் பேசி தீர்த்துப்போம்னு சொன்னார் இல்லையா? முக்கியமான ஒரு பாயிண்டா சொல்லியிருக்காரு. மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த இரண்டு நாடுகளுடைய பிரச்சனை இந்த இரண்டு நாடுகளோட பிரச்சனையாவே தீர்த்து போட்டோம். மூன்றாவதாக ஒரு ஒரு நபர் தேவையில்லை.
தேவையில்லை. நன்றி. பிற நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, குவாட் சுற்றறிக்கை சொல்லுதனை இதான் நம்முடைய விவாதம் பயணித்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. பேராசிரியர் கணேஷ்குமார், பேராசிரியர் மாரிமுத்து, இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாம சந்திக்கலாம். நன்றி.